மஞ்சத்தூள் வந்து கடையில் வாங்காமல் வீட்டிலேயே ஃப்ரெஷ்ஷாக எப்படி அரைப்பதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மஞ்சள் இருக்குல்ல, இதை வந்து சின்ன சின்னதாக இப்படி இந்த உரலில் போட்டு இடிச்சுக்கணும். ஓகேவா? இப்படி வந்து இது வந்து ரொம்ப திக்காக இருக்குல்ல, இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டால் ஓடாது. அதனால தான் வந்து நான் முன்னாடியே வந்து இந்த குட்டி இதில் வந்து உரலில் போட்டு இடிச்சிக்கிறேன். ஓரளவு உடஞ்சிடணும், முக்கால்வாசி உடஞ்சிடணும், கால்வாசி மட்டும் உடையக்கூடாது. ஓகேவா? ஆ, இதோ பாருங்கள், இப்படி வந்துடணும் இந்த அளவு. ஓகேவா? இந்த அளவு வந்துட்டு என்ன பண்ணால் மிக்சியில் போட்டுக்கணும். ஓகே, இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். எனக்கு வந்து கடை மஞ்சள் வந்து பிடிக்கலை. ஸோ அதனால் நான் வந்து நானாக ரெடி பண்ணலான்ட்டு ரெடி பண்ணுறேன். ஓகே, ஆ இப்போ வந்து அரைக்கலாம் வாங்க. அரைச்சதுக்கப்புறம் மஞ்சள் வந்து இப்படி தான் வந்திருக்கு நமக்கு. இதை வந்து சலிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு சலிச்சுட்டு யூஸ் பண்ணால் கொஞ்சம் நைஸாக இருக்கும் நமக்கு. இப்படி சலிச்சுட்டு பார்த்தோன்னா இதுதான் நம்ம வீட்டில் அரைச்ச ஃப்ரெஷ்ஷான மஞ்சள். ஓகே, இது உங்களுக்கு அப்படியே டிஃப்ரென்ஷியேட் காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து நம்ம அரைச்ச மஞ்சள். ஓகேவா? பாருங்கள், இது வந்து நம்ம அரைச்ச மஞ்சள். பாருங்கள், கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். பட் கடையில் கொடுத்து அரைக்கிற மாதிரி வரலானாலும் வீட்டில் நல்லா கலர் செம்மையாக கொடுக்கும். சும்மா ஒரு பிஞ்ச் போட்டாலே சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், இது எவ்வளோ போட்டாலும் கலர் அவ்வளோ வரவே வராது. ஆனால் ஒரு மாதிரி ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கு பாருங்கள். எனக்கு ஆக்சுவலி இது பிடிக்கவே இல்லை. ஸோ அதனால் எனக்கு பிடிக்கல. ஒரு மாதிரி கெமிக்கல் ஸ்மெல் வந்த மாதிரி இருந்துச்சு இந்த மஞ்சளில். சரி, அதனால தான் நம்மளே வீட்டில் வாங்கி அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து உங்களுக்கு சாம்பிளுக்கு வந்து அரைச்சி காமிச்சேன். நான் ஆல்ரெடி அரைச்சி யூஸ் பண்ணுறதை காமிக்கிறேன், வெயிட் பண்ணுங்கள். இது வந்து நான் வந்து ஆல்ரெடி அரைச்சி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன் மஞ்சள். இது வச்சுருந்தேன் பாருங்கள், எவ்வளோ போடுவேன்னா இவ்வளோ தான் போடுவேன். பார்த்திங்கன்னா அதுவே செம்ம கலர் கொடுக்கும். ஸோ அதனால தான் அந்த கெமிக்கல் ஸ்மெல்லுக்காக தான் மெயினாக நான் வந்து சரி நம்மளே வீட்டில் அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரைச்சி நான் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அரைச்சி தரேன். இல்லைன்னா நீங்களே கடையில் வாங்காமல் வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள், ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். ஓகே.